Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்ன மீனெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது முதல்ல அஜின் தம்பியோட கடை. நல்ல சைஸில் மஞ்சள் பாறை வச்சுருக்காங்க. நிறையவே இன்றைக்கி மஞ்சள் பாறை தான் அவங்க வச்சுருக்காங்க. நண்டு, எறா எல்லாமே அவங்கக்கிட்ட இருந்துச்சு. இது இனிதான் எடுத்து வைக்க போகிறாங்க. இது காலையிலே ஒன்பது மணிக்கே போனதுனால எல்லாரும் இப்போ தான் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா இதில் பாருங்கள், நவர மீன் இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக நவரை இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. எல்லாம் நல்ல சைஸ் உள்ள நவரையாக தான் இருக்குது. ரொம்ப சின்னதுன்னு சொல்ல இல்லை. சின்ன மீனுமே இருக்குது. அயலை, சின்ன சீலா மீன், இந்த பாருங்கள், இது கணங்கொடி சாலை, இந்த மாதிரி நிறைய மீன் வச்சுருக்காங்க. இது வந்து கொடுக்குறாங்க. ஒரு கூறு ஐம்பது ரூபாய் தான். ஆனால் அதுக்குமே கொசுரெல்லாம் போட்டு தான் கொடுக்குறாங்க. இது பாருங்கள், இது பூ மீனில் ஒரு வகை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது ஃபுல்லாகவே கலராக இருக்குது. மீன் டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் சொன்னாங்க. அவங்க நிறைய மீன் வச்சுருந்தாங்க. இவங்க வந்து அந்த கடைசி ரோவில் மிடில் இருக்கிற ஒரு அம்மா எப்போவுமே நிறைய மீன் வச்சுருப்பாங்க. கனவா இன்றைக்கி பெரிய சைஸில் தான் இருக்குது. கிலோ அறநூறுபா அப்படி தான் சொன்னாங்க. கனவா நல்ல சைஸ் உள்ள கனவா. ஆனால் சின்ன கனவா கூறு வச்சுருக்கிறது ஐம்பது ரூபா தான். இந்த கூறு வச்சுருக்க மீன் எல்லாமே ஐம்பது ரூபா தான். பாருங்க, புள்ளி கலவா தனியாக உட்காந்துருக்குது. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் நல்ல க கலவா மீன் தான். கலவா மீன் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக வேறு அது இருக்கும். பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கனவா பாருங்கள், ஊசி கனவா. அது நல்ல பெரிய சைஸில் தான் இருக்குது. மீன் எல்லாமே பாரு போல் காலையில் பார்த்திங்களா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துகிட்ருக்குது. காலையில் நிறைய மீன் வரும். நீங்களும் மீன் வாங்கணுன்னா ஒரு ஒன்பது மணி, பத்து மணி, ஒன்பது மணி தான் எடுத்து வைக்கவே ஆரம்பிக்கிறாங்க. பத்து மணிக்கெல்லாம் போனால் நல்ல மீன் பார்த்து நம்ம சைஸு கண்டது போல் எல்லாம் வாங்கலாம். கூறு வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம பார்கெயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது எல்லாமே நூறுரூபா கூறு, ஐம்பது ரூபா கூறு. ஆனால் நமக்கு ஒன்று போட்டெல்லாம் தருவாங்க. சுண்ணாம்பு வாளை வந்திருக்கு பாருங்கள், நிறைய இருக்குது. இது சுபின் தம்பி கடையில் உள்ள ஒரு பெரிய பாறை. இவங்கள்ட்டையுமே நண்டு, அயலை எல்லாமே இருக்குது. இது வேறு கடை. கிளாத்தி, துண்டு மீன் எல்லாரும் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், பெரிய மஞ்சள் பாறையை வெட்டி வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட ரெண்டு மூணு பெரிய மீன் இருக்குது. எல்லாமே அப்படி வெட்டி வச்சுருக்கிற மீன் பார்த்தா நல்லா அல்வா துண்டு மாதிரி தான் இருக்குது. எல்லாம் துண்டெல்லாம் இது வந்து சைஸு கண்ட மாதிரி விலை சொல்லுவாங்க. நானூறுரூபா, முந்நூறுரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த நீங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.